Hello friends, welcome to my channel.
இந்த பேஸ்கெட் பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற HAND BAG Design ல போட்டிருக்கேன் நான். இதோட மெஷர்மெண்ட் என்ன அப்படிங்கிறத நாம் இப்போ பார்க்கலாம். இந்த க்ரீன் கலர் அப்புறம் சாண்டல் கலர் இந்த ரெண்டு கலரும் யூஸ் பண்ணி தான் நாம் இன்றைக்கி இந்த பேஸ்கெட் போட்டுக்க போகிறோம். க்ரீன் கலரில் ஒரு ரெண்டு ரோல் பக்கம் தேவைப்படும். அப்புறம் சாண்டல் பார்த்திங்கன்னா ஒரு அரை ரோல் போதும். பேஸ் ஃபுல்லாகவே போடுறதுக்கு நான் கட் பண்ணிக்க போகிறது க்ரீன்லேருந்து மட்டும்தான். சாண்டல் வந்து ரன்னிங் ஒயராக மட்டும்தான் தேவைப்பட போகுது. அதனால் அரை ரோல் வந்து சாண்டல் போதும். இப்போது இந்த க்ரீன் கலர் ஒயருக்கு பார்த்திங்களா, இதில் ஏழு புள்ளி பத்து அடி, அதாவது ஏழு அடி பத்து சென்டிமீட்டரில் இருபத்தி நாலு ஒயர் வந்து நாம் கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். மொத்தம் இருபத்தி நாலு ஒயர் கட் பண்ணி எடுத்துக்கணும். இருபத்தி நாலு ஒயர் கட் பண்ணி எடுத்துட்டு க்ரீன் கலர் ரன்னிங் ஒயர்லேயே நான் கட் பண்ண ஒயர்ஸை ஒன் பை ஒன் சேர்த்து ரெண்டு லைன் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா சாண்டல் கலர் ரன்னிங் ஒயரில் கீழே ரெண்டு லைனும் மேலே ரெண்டு லைனும் போட்டுக்கிட்டேன். பேஸ் வந்துட்டு மொத்தம் பன்னெண்டு லைனு. ஸோ சாண்டல் கலருக்கு மேலே க்ரீன் கலர் ரன்னிங் ஒயர்லேயே திருப்பியும் மூணு லைனு, அப்புறம் கீழேயும் மூணு லைன் போட்டுட்டேன். இப்போ வந்து பேஸ் வந்துட்டு பன்னெண்டு லைனு ஃபினிஷ் ஆகிடுச்சு. அடுத்து வந்துட்டு தென்னங்குச்சி சொருகி விட போகிறேன். தென்னங்குச்சி சொருகி விட்டாச்சுன்னா நம்மளுக்கு வந்து பேஸ் இந்த மாதிரி சுருண்டு வராமல் நல்லா அகலமாக தெரியும், நீட்டாகவும் இருக்கும். பேஸ்கெட் வந்து பார்க்குறதுக்கு நல்ல பார்வையாக இருக்கும். அடுத்து வந்துட்டு பேஸ்கெட்டோட உயரம் போட ஸ்டார்ட் பண்ணணும். இந்த பேஸ்கெட் வந்துட்டு கலர் சேஞ்ச் பண்ணி போடுறதுனால நான் ஏணிப்படி முடிச்சு யூஸ் பண்ணி தான் போட போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு நாலு நாட் விட்டுட்டு ஒரு அஞ்சாவது நாட்லேருந்து நான் போட ஸ்டார்ட் பண்ணுறேன். சாண்டல் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துகிட்டு அஞ்சாவது நாட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஃபுல்லாக சுற்றிலுமே நான் போட்டுகிட்டே வந்துட்டு இந்த இடத்துல ஏணிப்படி முடிச்சு போட்டு முடிச்சிருக்கேன் நான். இப்போது ரன்னிங் ஒயர் பார்த்திங்கன்னா உள்பக்கமாக இருக்குது. அதை அப்படியே வெளியே திருப்பிட்டு இந்த ஒயர்லேருந்து ரெண்டாவது லைன் வந்து நாம் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அப்படியே வந்து சாண்டல் கலரில் மூணு லைன் மட்டும் நான் போட்டுக்க போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா green colour running wire change பண்ணி பதினஞ்சு லைன் வந்து போட்டுக்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா கீழே மூணு line sandal colour running wire வச்சு போட்டுட்டு அப்புறமா க்ரீன் கலர் சேஞ்ச் பண்ணி ஒரு ஏழு லைன் வரைக்கும் போட்டிருக்கேன் நான். மொத்தம் வந்துட்டு க்ரீன் கலர் ரன்னிங் ஒயரில் ஒரு பதினஞ்சு லைன் போட்டுக்கணும். அதுக்கப்புறமா சாண்டல் கலர் சேஞ்ச் பண்ணி நாலு லைன் போட்டுக்க போகிறேன். நாலு லைன் ஏன் அப்படின்னா லாஸ்ட்டாக வந்து நம்ம ஒரு லைனை மடக்கி உள்ளே வந்து சொருகிவிடணும் இல்லையா, அதுக்காக. ஸோ கீழே மூணு லைன் சாண்டல் இருக்கும், மேலே வந்து ஒரு லைனை மடக்கிட்டோம் அப்படின்னா மூணு லைன் வந்து சாண்டல் இருக்கும்.
இப்போ பார்த்திங்கன்னா பேஸ்கெட் ஃபுல்லாகவே மேலே வர போட்டு முடிச்சாச்சு. இந்த க்ரீன் கலரில் பேலன்ஸ் இருந்ததையும் போட்டுட்டு திருப்பி sandal colour running wire change பண்ணி நாலு லைன் போட்டுட்டேன். இப்போ மேலே வர ஃபுல்லாகவே போட்டாச்சு. இப்போ மீதம் இருக்கிற ஒயர்ஸ் பாருங்கள், குட்டியாக தான் இருக்குது. எனக்கு ஒரு அஞ்சாறு நாட்ஸ்க்கு தான் வரும். ஸோ நான் வந்து ஃபுல்லாகவே சொருகிக்க போகிறேன். இந்த லாஸ்ட் லைனை இந்த மாதிரி மடக்கிட்டு உள்பக்கமாக அந்தந்த ஒயருக்கு நேராக இருக்கிற லைன்ஸில் வந்துட்டு நான் சொருகிக்கிறேன். ஃபுல்லாகவே சொருகிட்டு காட்டுறேன். இப்போ பார்த்திங்கன்னா லாஸ்ட் லைனை உள்பக்கமாக மடக்கிட்டு நேராக நேராக கீழே பார்த்து அப்படியே சொருகி விட்டுட்டேன். நான் பேஸ்கெட் ஃபுல்லாகவே சொருகி முடிச்சிட்டேன். பேஸ்கெட் உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பேஸ் வந்துட்டு நல்லா அதிகமாகவே இருக்குது. இப்போ ஒர்க்குக்கு போகிறவங்க அப்படின்னா கூட சாப்பாடு, அப்புறம் தண்ணி, அப்புறம் ட்ரெஸ்ஸு எல்லாமே வச்சுக்கலாம். அந்தளவுக்கு நல்லா அதிகமாகவே ஸ்பேஸ் இருக்குது இதில். இப்போது நம்மளோட ஹேண்ட்பேக் டிசைன் பேஸ்கெட் வந்துட்டு ரொம்ப அழகாக ரெடி ஆகிடுச்சு. இந்த பேஸ்கெட்டோட ஹேண்டில் பார்த்திங்கன்னா டூ ஒயர் ஹேண்டில் போட்டிருக்கேன். இன்னர் ஒயர் வந்துட்டு நாலரை அடியில் அஞ்சு ஒயர் எடுத்திருக்கேன். அவுட்டர் ஒயர் வந்துட்டு ஒம்பது அடியில் ரெண்டு ஒயர், சாண்டல் கலரில் ஒன்றும் க்ரீன் கலரில் ஒன்றும் ரெண்டு ஒயர் எடுத்து போட்டிருக்கேன். பேஸ்கெட் ரொம்ப அழகாக வந்திருக்கு. தென்னங்குச்சி சொருகிறது, அப்புறம் வந்துட்டு ஏணிப்படி முடிச்சு போடுறதெல்லாம் நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோஸ் போட்டிருக்கோம், கண்டிப்பாக பாருங்கள். இந்த பேஸ்கெட் ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Thank you.